உங்களுக்கு 2024 அதிர்ஷ்டமானதாக இருக்கணுமா? அப்போ புத்தாண்டின் முதல் நாளில் இந்த உணவுகளை சாப்பிடுங்க. இன்னும் ஓரிரு நாட்களில் 2024 புத்தாண்டில் நுழைய உள்ளோம். அனைவரும் இந்த ஆண்டை சிறப்பாக வரவேற்க திட்டம் போட்டுக் கொண்டிருப்பீர்கள். பொதுவாக கொண்டாட்டம் என்றாலே அதில் நிச்சயம் உணவுகளுடன் இடம்பெறும். அதுவும் புத்தாண்டை வரவேற்கும் வகையிலும் அந்த ஆண்டில் அதிர்ஷ்டத்தையும் செழிப்பையும் ஈர்க்கும் வகையிலும் ஒரு சில உணவுகளை உட்கொள்ளும் பாரம்பரியம் உலகில் பல நாடுகளில் உள்ளது. நீங்கள் வருகிற புத்தாண்டு உங்களுக்கு அதிர்ஷ்டமானதாக இருக்க வேண்டும் என்று விரும்பினால் மற்ற நாடுகளில் பின்பற்றப்படும் ஒரு சில உணவு பராமரிப்புகளை நீங்களும் பின்பற்றுங்கள். இப்படியான உணவு பராமரிப்புகள் புதிய ஆடையை நம்பிக்கையுடனும் நேர்மையான ஆற்றலுடனும் சுவையான வழியில் செயல்படுத்த வைப்பதாக நம்பப்படுகிறது. இப்போது 2024ஆம் ஆண்டில் முதல் நாளில் எந்த மாதிரியான உணவுகளை உட்கொள்ள வேண்டும் என்பதை பற்றி இந்த வீடியோவில் நாம் பார்க்கலாம். முதலாவதாக தட்டப்பயிர். அமெரிக்காவின் தென்பகுதியில் புத்தாண்டின் முதல் நாளில் தட்டப்பயிறு சாப்பிடுவது ஒரு பாரம்பரியமாக உள்ளது. இப்படி சாப்பிடுவதால் அது அந்த நாட்டில் அதிர்ஷ்டத்தையும் செழிப்பையும் கொண்டு வருவதாக நம்பப்படுகிறது. ஏனென்றால் இந்த சிறிய பயிறு செல்வத்தை பிரதிபலிக்கிறது என்று கருதப்படுகிறது. அடுத்ததாக திராட்சை. ஸ்பெயின் மற்றும் சில லத்தீன் அமெரிக்க நாடுகளில் புத்தாண்டின் முதல் நாள் நள்ளிரவில் 12 திராட்சைகளை சாப்பிடும் ஒரு பாரம்பரிய உணவு பழக்கம் இருக்கிறது. இதில் ஒவ்வொரு திராட்சையையும் வரவுள்ள புத்தாண்டின் ஒவ்வொரு மாதத்திற்கு நல்ல அதிர்ஷ்டத்தை கொண்டு வருவதை குறிக்கிறது. அடுத்ததாக நீளமான நூடுல்ஸ். சீனாவில் புத்தாண்டின் முதல் நாளில் ஒரு பாரம்பரிய வழக்கம் கடைபிடிக்கப்பட்டு வருகிறது. அது என்னவென்றால் புத்தாண்டில் முதல் நாளில் நீளமான நூடுல்ஸை உட்கொள்வது. இந்த நீண்ட நூடுல்ஸ் நீண்ட ஆயுளுடன் தொடர்புடையதாக அந்நாட்டு மக்கள் நம்புகிறார்கள். எனவே இந்த நூடுல்ஸ் புத்தாண்டின் முதல் நாளில் உட்கொண்டால் அந்த ஆண்டு வளமாக இருக்கும் என்று அந்த நாட்டு மக்கள் நம்புகிறார்கள். அடுத்ததாக மாதுளை. சில மத்திய கிழக்கு மற்றும் மத்திய தரைக்கடல் கலாச்சாரங்களில் புத்தாண்டின் முதல் நாளில் மாதுளையை சாப்பிடும் வழக்கம் உள்ளது. ஏனென்றால் மாதுளையானது செழிப்பு மற்றும் நல்ல அதிர்ஷ்டத்தின் அடையாளமாக கருதப்படுகிறது. எனவே இந்த மாதுளையை புத்தாண்டு நாளில் உட்கொண்டால் அது அந்த ஆண்டின் செழிப்பை கொண்டு வருவதாக நம்பப்படுகிறது. அடுத்ததாக பன்றி இறைச்சி. ஜெர்மன் மற்றும் தென்னாப்பிரிக்கா போன்ற பகுதிகளில் பன்றி இறைச்சியானது முன்னேற்றம் மற்றும் செழிப்பின் அடையாளமாக கருதப்படுகிறது. இப்படிப்பட்ட பன்றி இறைச்சியை புத்தாண்டின் முதல் நாளில் உட்கொண்டால் அது அந்த நாட்டின் நல்ல அதிர்ஷ்டத்தையும் வாழ்க்கையை உறுதியாக கொண்டு செல்லவும் வழிவகை அமைத்து தருவதாக நம்பப்படுகிறது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you.